நம் ஆவலுடன் எதிர்பார்த்த நம் வருங்கால முதல்வர் வாழும் காமராஜர்.
இவரா?
ஆமாங்க.
வாழும் புத்தர்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய்
வாழும் புத்தர், வாழும் காமராஜர், வாழும் புத்தர்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாளைக்கு பிரதமர் யார், முதல்வர் யார் என்று தீர்மானிக்கிற ராஜதந்திரியாக எங்கள் அண்ணன் தான் இருப்பார்.
யாரு? யாருக்கிட்ட விடுற? இவன் சஞ்சய் ராமசாமியா?
உழைப்புனா என்ன தெரியுங்களா? உழைப்புனா என்ன தெரியுமா?
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
தன்னுடைய உடலை வருத்தி, தன்னுடைய அத்தனையும் இழந்து, தன்னுடைய இனத்திற்காக, தன்னுடைய மக்களுக்காக.
ஆனா உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தல்றா போட்டான். நானும் பொண்ணும் இல்ல.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
நீங்க உட்கார மாட்டீங்களா? உட்கார மாட்டீங்களா தம்பி?
அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
உட்காருங்க. இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருந்தீங்களே, அவர் அண்ணன் பேசும்போது உட்கார்ந்துருந்தீங்க, நான் பேசும்போது ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க. உங்களுக்கு கட்டுப்படுறாங்க, எனக்கு கட்டுப்படல பாருங்க. உட்காருங்க.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
இது நல்லா இருக்கு.
முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தென் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் தம்பி, நீங்க நாலு பேர் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
இது நமக்கு புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. நம்ம ராசி சரியில்லை என்று கருதுகிறேன்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
கிரக வாட்டம் சரியில்லை என்று கருதுகிறேன். ஜென்ம சனி உட்கார்ந்துருக்கிறான், பாத சனி உட்கார்ந்துருக்கிறான்.
உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்ன இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
உண்மையிலே நீங்க உங்களுக்கு சொல் தெரியாத ஒரு செய்தி இன்னைக்கு நான் சொல்ல போறேன். உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
பாடும் பாடி தொலையும்.
நான் சென்னைக்கு டிகிரி படிக்க வரும்போது
சென்னையில போய் ஏதாவது ஒரு காலகட்டத்துல செயல்பட முடியாம சிக்கி சீரழிச்சு சின்ன பின்னமாகி செருப்படி வாங்குற நிலை வரும்போது வரும்.
வந்தாலும் போனாலும் பஸ்ல ஏற முடியாது. பஸ்ஸுக்கு கொடுக்க காசு கிடையாது.
காசு இல்லப்பா. காசு காசு
காசு இல்லைங்கிற ஏத்தி விட்டு அடியா காசு சொல்றேன்.
அப்ப எதுல போவோம்? லாரியில தான் போவோம்.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
ஏற்கனவே அந்த வேன்ல டைட்டா இருக்கு, ஆள் உட்கார்றது இடம் இல்ல. ஆனா இவர் போய் கேட்கறாரு, அவன் சரி ஏறிங்கன்ட்டான். அவருக்கு வசதியா ஒரு இடம் கிடைச்சிக்கிச்சு, எனக்கு கிடைக்கல. ஒரு ஆள் தொடமேலே உட்கார வேண்டியதாகி போச்சு.
நான் எங்க கை வச்சு தள்ளேன்?
மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி எப்போ? மே முப்பத்தி ஒன்று. எல்லோரும் நீலச்சட்டை அணிந்து வர வேண்டும்.
சாரி பாஸ், நீங்க சொல்லாத கூட ஒண்ணு நான் பண்ணிருக்கேன்.
என்ன அப்படி செஞ்சுட்டேன்?
உங்களுக்கு கூட அந்த ஐடியா வந்திருக்காது. நான் உள்ளுக்குள்ள போட்டிருக்க ஜட்டி கூட ப்ளூ கலர் தான். அதுவும் சாதாரண ப்ளூ இல்ல, ராபின் ப்ளூ.
நல்லா ஃபுல் ஹேண்ட், யாரும் ஆஃப் ஹேண்ட் போட்டு வரக்கூடாது, ஃபுல் ஹேண்ட் போட்டு வரணும். முடிஞ்சா சிவப்பு டை கட்டிட்டு வந்துருங்க.
அது மட்டும் இல்ல பாஸ், இனிமே நம்ம ஆபீஸ்ல யாராவது சினிமா போறதுக்கு பெர்மிஷன் கேட்டா கூட ப்ளூ ஃபிலிம் போறதுக்கு மட்டும் தான் பெர்மிஷன் கொடுக்க போறேன்.
பத்து இடங்களில் வெற்றி பெற்று என்ன செய்ய போறோம்? நாக்க வழிக்கு போறோமா?
நீ வெறும் புலம்பல் தான். திருமாவளவனுக்கு நானும் அந்த பேச்சை கேட்டேன், திருமாவளவனுக்கான அரசியல் எதுவுமே இல்லை.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
எனது அருமை தோழர்களே, இதையெல்லாம் சாதிக்க வேண்டுமானால் நமக்கு ஒரே ஒரு தேவைதான் இருக்கிறது. பெட்டி பெட்டியாய் பணம் தேவை என்று சொல்ல மாட்டேன். பெட்டி பெட்டியாய் பணம் தேவை என்று சொல்ல மாட்டேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரே ஒரு தேவைதான், சகிப்புத்தன்மை என்கிற தேவைதான். அவமானங்களையும் அவமதிப்புகளையும் இழிவுகளையும் தாங்கிக் கொள்ளுகிற சகிப்புத்தன்மை மட்டும்தான் நமக்கு தேவை.
என்ன புடுங்கிறதுக்கு நான் வந்து அவமானத்தை வந்து சகிச்சுக்கின்னு போனோம். அவமானத்தை எதிர்த்து நீ வெகுண்டேன்னு சொல்லு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்ன அவமானம்னா, ஓட்டு கேட்க போனோம்னா நம்ம சின்னத்தை நம்ம கொடியை அவன் பீச்சு கடாசுவான், அந்த அவமானத்தை தாங்கிக்கோ. வந்து அவருக்கு ஒரு மகாராஜா சேரை போட்டு என்ன ஒரு பிளாஸ்டிக் சேர்ல உட்கார பாரு, அந்த அவமானத்தை நீ தாங்கிக்கோ.
இவங்க இல்ல இப்படி காய் நகர்த்துறாரு, அப்படி காய் நகர்த்துறாரு, திமுக வந்து அவர் விட்டு வெளியே வர போறாரு, எடப்பாடி கிட்ட பேசிட்டாரு, டெப்டி சிஎம் வாங்கிட்டாரு, நான் பிரதமராகலாம் ஆசைப்படுறேன், நீ போய் துணை முதல்வர்.
ஒரு சின்ன குட்டி கதை
சொல்லிட்டு கிளம்பு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
ஏன் எய்மே வேற.
புரியுது புரியுது, உங்க முகர கட்டைய பார்க்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க புரியுது.
நீ என்ன டெப்டி சிஎம் சொல்றது, துணை முதல்வர்னு? ஏன் எனக்கு பிரதமர் ஆகிறது எனக்கு தகுதி இல்லையா? ஏன் எனக்கு பிரதமர் ஆகிறது எனக்கு தகுதி இல்லையா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் நானு.
நீ என்ன சாதிச்சிட்டேன்னு மீசிய மூஞ்சி பூரா ஒழுக விட்டுருக்க. நீ சாதிச்சதெல்லாம் என்னடா?
தேர்தல் முடிந்த அன்னைக்கு திருமாவளவனை கூட்டிக் கொண்டு பாதுகாப்பா கூட்டாந்து இங்க விட்டோம். எவனோ ஒருத்தன் பின்னாடியே வந்துட்டான் அப்படின்னு இந்த ஆள் ரூம் விட்டே வரல. சும்மா இவர் இருட்டை பார்த்தாலும் போயிடுவாரு. நைட்ல போய் இருட்டில் போய் ஒண்ணு கூட இருக்க மாட்டாரு ஒரு தனியா.
கேட்டுக்க.
ஒண்ணு இல்லை சார், ஒரு பாமக அவங்க எதுக்கோ வந்தாங்க போல இருக்குது. அந்த வண்டி முன்ன பின்னே வந்திருந்தது. உடனே இருந்தாலும் வண்டி திரும்பி வந்துட்டார். ஐயோ எனக்கு கொல்ல போறாங்க, எனக்கு அதாயிடுச்சு இதாயிடுச்சுன்னு. அப்புறம் பார்த்தா அவன் எங்கேயோ ஒரு பெட்ரோல் பங்கில் திரும்பி பெட்ரோல் போட போயிட்டான்.
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா மண்ண பண்ணாலும் உங்களுக்கு தெரியல. அப்புறப்பா தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த வெளியாட்ட சொல்லிடாத.
நான் சொல்ல மாட்டேனே.
தேங்க்யூப்பா.
உங்க முகரக்கட்ட பார்த்தாலே
என்னோடு நீங்கள் அந்த சகிப்புத்தன்மையோடு பயணிப்பீர்களே ஆனால் உங்கள் கனவு நனவாகும். கொள்கை வெல்ல களமாடுவோம். கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் என்கிற அரசியலை நம்மால் வென்றெடுக்க முடியும்.
bjp யின் முன்னாள் மா தமிழ்நாட்டின் மாநில தலைவர் வீட்டுக்கு வெள்ளை அடித்து கொடுத்த நீ சனாதனிகளின் கைக்கூலியா நானா?
மாட்டினாடா மானஸ்த.
நான் இந்து, எங்க அம்மா இந்து, என் கட்சியில தொண்ணூறு சதவீதம் இந்து அப்படின்னு சொன்னவன் சனாதனவாதியா நானா?
சாம்பார் அப்ப எனக்கு
நேரடியா ஒரு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கலாமா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நீ வந்து சனாதனத்தோடு கூட இருக்கியா, நான் இருக்கிறேன். நான்
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் நீ தலித்துன்னு சொல்லி சனாதனவாதியா இருக்கிற, நான் ரெட்டமலை சீனிவாசன் பேரை சொல்லி சைவனா இருக்கிற இன்னை வரையும்.
ஏன் அப்படி? உனக்கு நல்லது தானே பண்ண, ஓப்பனிங்க உள்ள தள்ளி விடுற.
அப்படிதான் அதான் சொல்றாரு. ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர் பண்டிதர் பேரெல்லாம் வச்சு புழைப்பு நடத்துறீங்க அப்படின்றாரு.
இவர் யாரை வச்சு பிழைப்பு நடத்துறான்? இவர் வந்து பெரியார், அண்ணா, கலைஞர், stalin, udhayanidhi, இன்பநிதி அதை வச்சு பிழைப்பு நடத்துறாரா?
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
ம், அப்போ உனக்கு ஒன்று, எங்களுக்கு ஒன்று.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன். உனக்கு தக்காளி சட்னி, நான் என்ன இட்லி ஆரம்பா பண்ணிக்கிட்டு பொச.
நாங்கள் மட்டும் இல்லைன்னா கரண்ட் இல்லாத பல்பு. இந்த பறையர் என்ற சமூகம் மட்டும் இல்லைன்னா திருமாவளவன் ஒரு வெத்து வேட்டு. திமுகவில் எங்கன்னா கொடி பிடிச்சிக்கின்னு போஸ்டர் ஒட்டிக்கின்னு தலைவர் வாழ்க, மாவட்ட செயலாளர் வாழ்க அப்படின்னு கத்திக்கின்னு இருப்பார்.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்,
கருணாநிதி வாழ்க, stalin வாழ்க, அதையும் அப்ப இப்பயும் அதை தான் சொல்றாருன்னு வச்சுங்க.
உங்களுக்கெல்லாம் ஒரு மீச, முதல்ல அதை எடுங்க.
அதால இவருக்கு எப்பெல்லாம் இவங்க வராங்களோ இவருக்கு வந்து இவர் அவுத்து விட்ட நாய் மாதிரி ஆயிடுவார். போறவனா வரவனா பங்களா விட்டு நாய் அவுத்து விட்டா எப்படி கடிக்கும்?
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
சார், அவர் ஒரு ஒரு தடவை நாயின்னு சொன்னதுக்கு நீ ஒவ்வொரு தடவையும் நாய் நாயின்னு சொல்றீங்க.
சொல்லுவேங்க, சொல்லுவேன். என்ன அப்போ அது?
அதுக்குன்ட்டு ஒரு மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்குது இல்ல?
என்ன மயிர் நாகரிகம்? அவன் எதுல சொல்லணும் அதை தான் நானும் சொல்றேன்.
பாக்குற துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
மேடையிலே இன்னொன்னும் திருமாவளவன் அவர்கள் பதிவு பண்றாரு, பலாயிரம் பேருக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணி தெரியாது, ஆனா நொண்டியா முடமா அப்படின்னு கேட்டார்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
இல்லை, இப்போ Thirumavalavan கல்யாணம் பண்றது தான் இந்த நாட்டுக்கு பிரச்சனையா? உன்னை யார் கல்யாணம் பண்ணி வேணான்றா? அப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிற stalin, கல்யாணம் பண்ணி ரெண்டு மூணு கல்யாணம் பண்ண கருணாநிதி அவர்கள், stalin அவர்கள், udhayanidhi அவர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க?
மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி
சரி, இப்ப கல்யாணம் பண்ண இப்ப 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 பண்ணுவோமா? நான் கூட எங்க சொந்தக்காரர் வந்து ஒரு பொண்ணை பார்த்து என் தலைவருக்கு ஒரு திருமணத்தை பண்ணிட்டுமா?
ஆர்வம் இருக்கு, ஆனா ஆற்றல் இருக்கான்னு பார்க்கலாம்.
முதல்ல உன் வயசுக்கு ஏத்த பொண்ணு இருக்குதான்னு பார்க்கலாம்.
இப்போ எங்களால தானே எந்த சமூகம், அதாவது பறையர் சமூகத்துக்கு விடுதலைக்காக தானே நீ கல்யாணம் பண்ணாம இருந்த.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நாங்களாம் விடுதலை ஆயிட்டோம், எங்கள் விடுதலைக்கு பாதுபட்ட நீ இருட்டறையில் இருக்க. நான் ஏற்பாடு பண்ணி தட்டமா ஒரு பொண்ணை, அவரோட வயசுக்கு ஏற்ற மாதிரி கல்யாணம் ஆகாத பொண்ணை பண்ணி பண்ணுவோமா? கல்யாணத்தை பண்ணுவோமா சார்?
இதோ வந்துட்டேன்.
இந்த சமூகத்திற்காக, இந்த சமூகத்தின் விடுதலைக்காக என்னுடைய உணர்ச்சிகளை அடக்க நான் ஊசி போட்டுக்கொண்டு இந்த சமூகத்துக்கு வேலை செய்யறேன்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
எதுக்கே ஊசி போட்டு ஊசி போட்டு அதை அடக்கிற? அதுதான் அதான் திமிருது, திரு திருப்பி அடிக்கணும்னு தோணுது இல்ல, அது அடங்க மறுக்குது இல்ல, எதுக்கு அதை ஊசி போட்டு அடக்கிற? விடு.
இப்போதைக்கு வந்து bjp போன்ற சனாதன சக்திகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, அதற்காக திமுகவோட இந்த கூட்டணி.
ஏற்கனவே இந்த கட்சியில மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன்.
முதல்ல bjp அழிக்கணும் அப்படின்னா முதல்ல திமுகவை நாம வந்து அப்புறப்படுத்தணும்.
என்ன என்ன தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா.
இன்றைக்கு திமுக தான் bjp தமிழகத்தில் வளர்த்து கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு நாலு ரைடு விட்டோம், bjp திமுக ஒன்று அப்படின்னு இவங்க சொல்லிடுவாங்க.
டேய், இந்த மூத்திர சந்துக்குள்ள வச்சு ஒரு பதினோரு பேர் அடிச்சுக்கிற அந்த குரூப் தானே நீ? கரெக்டா கண்டுபிடிச்சீங்க ஏட்டையா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.